அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் MA baby உட்பட மாநிலம் முழுவதிலுமிருந்து மாநில குழு உறுப்பினர்கள், தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல் சம்பந்தமாகவும் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மாநில குழுவிலே விவாதம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் நேற்று மாலை மதுரை உயர்நீதிமன்ற கிளை திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி தீபம் ஏற்றுவது தொடர்பாக நீதியரசர் GR Swaminathan அவர்கள் நேற்று மாலை ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த தீர்ப்பு ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமாக உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அல்லது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்ட பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு விரோதமாக ஒரு தீர்ப்பினை நேற்றைய தினம் அவர் வழங்கியிருக்கிறார். பொதுவாக இந்த ராம ரவிக்குமார் என்கிற இந்து தமிழர் கட்சி என்கிற ஒரு அமைப்பை சார்ந்தவர் தான் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறார். இடையிலேயே இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போதே நீதியரசர் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலை மேல் ஏறி அந்த இடத்தை கள ஆய்வு செய்கிறேன் என்கிற பெயரில் அவர் பார்த்து வந்ததெல்லாம் நம் அனைவருக்குமே தெரியும். இந்த தீர்ப்பில் வழக்கமாக கார்த்திகை தீபம் எங்கே ஏற்றப்படுமோ அந்த இடத்திற்கு மாறாக இந்த ஆண்டிலிருந்து புதிதாக இப்போது தீர்ப்பளித்திருக்கிற ஒரு இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கிற முறையில் நீதிபதி அவர்கள் அறிவித்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏனால் காலங்காலமாக தீபம் ஏற்றப்பட்ட இடத்தை விட்டுவிட்டு புதிதாக ஒரு இடத்தை அவர் தேர்வு செய்து அறிவித்திருப்பது என்பது, ஏற்கனவே அங்கே மலை மேல் சிக்கந்தர் தர்கா என்கிற இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய ஒரு இடம் என்பது இருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்பதும் அங்கே இருக்கிறது. இரு மதத்தை சார்ந்த மக்களும் மிகுந்த நல்லிணக்கத்தோடு இவ்வளவு காலமும் அவரவர்களுடைய வழிபாட்டு முறையின் அடிப்படையில் அவரவர்களுக்கு உரிய உரிமையான இடத்தில் வழிபாட்டை நடத்தி வந்திருக்கிறார். இப்போது நேற்றைய தினம் நீதிபதி அவர்கள் அறிவித்திருக்கிற அந்த இடம் என்பது சிக்கந்தர் தர்காவுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபத்தை ஏற்றுவது, விளக்கு ஏற்றுகிற தூணில் தீபத்தை ஏற்றலாம் என்கிற முறையில் ஒரு புதிய இடத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வளவு காலமும் பிள்ளையார் கோயிலுக்கு அருகில், மலை மேலே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு அருகிலே தான் இவ்வளவு காலமும் தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. இப்போது புதிதாக ஒரு இடத்திலே ஏற்ற வேண்டிய அவசியம் என்பதே இல்லை. இதன் மூலமாக ஒரு பதட்டத்தை மதுரை மாவட்டத்திலே அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். வழக்கமாகவே BJP, RSS வகுப்புவாத சக்திகள் என்பது இந்த மாதிரியான வழிபாட்டு தலங்களை குறிவைத்து இந்த மாதிரி வழக்குகளை போடுவது அல்லது போராட்டத்தை நடத்தி நாங்கள் இங்கே தான் வழிபாடு நடத்துவோம் என்று தகராறு செய்வது, அது பாபர் மசூதி இடிப்பு துவங்கி தொடர்ச்சியாக இத்தகைய நடவடிக்கைகளிலே நாடு முழுவதும் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். இப்போது திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி தமிழகத்தில் இத்தகைய கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை அவர்கள் துவக்கியிருக்கிறார்கள். கார்த்திகை தீபம் என்பது கலவர தீயாக மாறக்கூடாது என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏற்கனவே மதுரை மக்கள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற முறையில் மிகுந்த நல்லிணக்கத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய நிலையில் நீதிமன்றத்தை பயன்படுத்தி வேண்டிய நீதிபதியிடம் இந்த வழக்கை போட்டு தாங்கள் விரும்புகிற ஒரு தீர்ப்பை பெறுகிற நடைமுறையை இந்தியாவில் பல்வேறு சம்பவங்களில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது மதுரை திருப்பரங்குன்றம் சம்பந்தமான வழக்கிலேயும் அத்தகைய ஒரு தீர்ப்பைத்தான் நீதிபதி GR Swaminathan அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு எங்களுடைய வேண்டுகோள், இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் நடைமுறைப்படுத்தக்கூடாது. மாறாக இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்து சட்டப்படியாக இதை தடுத்து நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி மத வழிபாட்டு தலங்களை இது போன்ற கலவரத்திற்கான இடமாக மாற்றுவதை எல்லோருமே எதிர்க்க வேண்டும். கலவர சக்திகளுக்கு எதிராக மதச்சார்பின்மை, மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் அனைத்து அமைப்புகளும் அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்குரிய முறையில் முன்வர வேண்டும். இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்முயற்சியில் மதுரை மாவட்ட ஆட்சியரை மதுரையில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் நேரடியாக சந்தித்து இந்த வேண்டுகோளை, இந்த தீர்ப்பை அமல்படுத்தக்கூடாது, இதை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும். ஏற்கனவே வழக்கமாக நடைபெற்ற இடத்தில் தீபம் ஏற்றுவதை அறநிலையத்துறை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக சந்தித்து அனைத்து கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். பொதுவாக எங்களுக்கு மக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். வழிபாட்டு உரிமையில் இது போன்ற மதவெறி சக்திகள் தலையிடுவதை அனுமதிக்க கூடாது. மக்கள் ஒற்றுமையை பாதிக்கக்கூடிய வகையில் மக்கள் ஒற்றுமைக்கு எந்த விதமான குந்தகமும் ஏற்பட்டுவிடக் கூடாது. அதற்கு ஏற்ற முறையில் மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் தமிழக மக்கள் செயல்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் விடுக்கிறோம் என்பதை தெரிவிக்கிறேன்.